சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு திசையில் சனி புக்தியோட பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ராகு திசை அப்படின்றது 18 வருடங்கள். இதில் சனி புக்தி நடைபெறக்கூடிய காலம் அப்படின்றது பார்த்தோம்னா 2 வருடம் 10 மாதம் 6 நாட்கள். ராகு திசையில் சனி புக்தி அப்படின்றது மூன்றாவதாக வரக்கூடிய ஒரு புக்தி. சனி பகவான் ராகு பகவான் இரண்டு பேருமே பார்த்திங்கன்னா முழுமையான பாவிகள். இந்த இரண்டுமே பார்த்திங்கன்னா இருள் கிரகங்கள். ராகு திசை சனி புக்தியோ சனி திசை ராகு புக்தியோ வரக்குள்ள ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய லக்னத்திற்கு எந்த இடத்துல இருக்கிறாங்க இந்த ரெண்டு கிரகங்களும் அப்படின்றத பார்த்துக்கணும். ராகு எடுத்துக்கிட்டோம்னா போகக்காரகன், பேராசை, ஏமாற்று கிரகம், பாய்சன், விஷம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே அதிரடியாக தரக்கூடியவர், செய்யக்கூடியவர் அப்படின்றவர் ராகு. சனி பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கர்மக்காரகன், தொழில்காரகன், ஆயுள்காரகன், சோம்பலை தரக்கூடியவர், அதே மாதிரி நிலைத்த நீடித்த விஷயங்களை தரக்கூடியவர் அப்படின்றவர் சனி பகவான் தான். பட் ரெண்டுமே பார்த்திங்கன்னா இயற்கை பாவர்கள். அப்போ உங்களுடைய லக்னத்திற்கு ஒரு நல்ல விதமாக அமைந்திருந்தால் மட்டும்தான் இந்த ராகு திசை சனி புக்தி அப்படின்றது நல்லாயிருக்கும். இந்த ராகு திசையில் சனி புக்தி எப்படி இருந்தால் நன்மையான பலன்களை தருவார்கள் அப்படின்றத பார்க்கலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லக்னத்திற்கு 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருக்கக்குள்ள மிக நன்மையான பலன்கள் அப்படின்றத தருவார். அதாவது மிக மிக நன்மையான பலன்கள் இல்லைனாலுமே சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த பெருந்துன்பங்கள் அப்படின்றது வந்து இருக்காது, நெகட்டிவான ஒரு விஷயங்கள் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் ரிஷப துலாம் லக்னங்களில் பிறந்திருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதாவது யோகராக வர சனி பகவான் வந்தாலுமே ஸோ மிக அதிகப்படியான ஒரு கெடுபலன்கள் அப்படின்றது இருக்காது, ஓரளவு நன்மையான பலன்கள் அப்படின்றது இருக்கும். சரி, நன்மையான பலன்கள் அப்படின்றதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் தொழில்காரகன் அப்படின்றதுனால நல்ல தொழில் வகையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்நிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படும். கடல் கடந்து போயிட்டு நிறைய விஷயங்களை பண்ணுறது, ஸோ கடல் கடந்து போயிட்டு பொருள் ஈட்டக்கூடியது. நிறைய பேர் வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்ருப்பீங்க, அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் அமையறது இருக்கும். ராகு அப்படின்றது நுணுக்கம். சனியும் ஆன்மீக கிரகம்தான், ராகுவும் ஆன்மீக கிரகம்தான். ஸோ இதில் ஆன்மீக வழியிலான பயணங்கள் அப்படின்றது கிடைக்கும். ஆன்மீக யாத்திரைகள் செல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கும். நிறைய புண்ணிய நதிகளில் நீராடக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் வந்து கிடைக்கும். சனி வந்து உங்களுடைய லக்னத்திற்கு யோகராக இருக்கின்ற வேலையில் நல்ல உடல் ஆரோக்கியம் அப்படின்றது நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செஞ்ச புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரியான பலன்களையும் அனுபவிக்கலாம். சனி ஏன்னா கர்மகாரகன். நீங்கள் செய்கின்ற அந்த தர்மத்தின் கர்மத்தின் பலனை அனுபவிக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது சனி புக்தி காலங்களில், சனி தசா காலங்களில், கோச்சார சனியாக சனி பகவான் தன்னுடைய பலன்களை கொடுக்கக்கூடலாம் இருக்கும். அப்போ உங்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளின்படி மிக நன்மையான விஷயங்களை அந்த சமயத்தில் சனி பகவான் உங்களுக்கு செய்து விட்டு போவார். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது, அதே மாதிரி தொழிலில் நல்ல உயர்வு கிடைக்கிறது, ஒரு தொழிலில் 2-3 தொழில் ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராகு திசை சனி புக்தி உங்களுக்கு அமைச்சு தரும். சப்போஸ் உங்களுக்கு சனி பகவான் சரியான நிலையில் இல்லை, ராகு திசை நடைபெறுது, சனி பகவான் சரியான நிலையில் இல்லை அப்படின்னா, இப்போ ஒரு வேளை சனி வந்து உங்களுடைய லக்னத்திற்கு 1 2 4 5 7 8 9 12ஆம் இடங்களில் இருக்கக்குள்ள, அதே மாதிரி சனி பகவான் ராகுவிற்கு 6 8 12ஆம் இடத்துல இருக்கக்குள்ள, ராகு அப்படின்றவர் வந்து உங்களுக்கு தசாநாதன். இந்த ராகு இருக்கிற இடத்துல இருந்து சனி பகவான் 6 8 12 இருந்தாலுமே புக்தி அப்படின்றது சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய லக்னத்திற்கு சனி அவயோகியாக இருக்கக்கூடிய கடக லக்னத்தெல்லாம் எடுக்கக்குள்ள சனி பகவான் முழு பாவிதான் கடக சிம்ம லக்னங்களுக்கு. அதே மாதிரி சனி பகவான் நீச்ச வீட்டில் இருக்கிறது, சனி அஸ்தங்க தோஷத்தில் இருந்தாலுமே உங்களுக்கு சரியான ஒரு நன்மையான பலன்கள் அப்படின்றது இந்த இடத்துல கிடைக்காது. குரு பார்வையை சனி பெற்றிருக்கக்குள்ள அது வேற விதமான நல்ல பலன்கள் அப்படின்றதை கொடுத்துடுவார். சுப கிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல் இருக்கக்குள்ள சனி பகவான் சில தீமையான விஷயங்களை பண்ணுவார். எந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பாரு, எப்படியெல்லாம் வந்து அதிலிருந்து உங்களை பாதுகாத்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி சனி பகவான் புக்திநாதனாக வந்து உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு தொழில் வகையிலான பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்துவார். இப்போ நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை, நீங்களாக ஒன்றும் வேலையை விட்டு போயிடணும், உங்களையே அந்த கம்பெனிலேருந்து வேலையை விட்டு எடுக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சனி பகவான் அந்த இடத்துல உருவாக்குவார். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் காரணமே இருக்காது, அந்த நபர் மேலே தப்பே இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழில் வகையில் ஒரு பயங்கரமான ஒரு இரக்கங்களை சந்திக்கக்கூடிய விஷயம், தொழில் நஷ்டம் ஏற்படக்கூடிய விஷயம் இருக்கும். உங்களுடைய தொழில் போட்டியாளர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கிறது. சனி பார்த்திங்கன்னா வேலையாட்கள், அப்போது உங்கள் கம்பெனிலேயே வேலை செய்கிற ஒருத்தரால், உங்ககிட்ட வேலை செய்கிற ஒருத்தரால் உங்கள் கம்பெனிக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய விஷயம். சனி ராகுனாலே இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த கடத்தல் சம்மந்தப்பட்டது, பிளாக் மேஜிக் பண்ணுறது, இதெல்லாமே சனி ராகு ஆதிக்கத்தின் கீழே வந்துடும். அப்போது தேவையில்லாத ஒரு காரியங்கள் ஈடுபட்டு மாட்டிக்கிறது, கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் அப்படின்னு போகும். நீங்கள் எந்த லக்னமாக வேணாலுமே இருந்துக்கோங்க, உங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்குது, 11ஆம் இடத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திசாநாதர்கள் வந்து 6க்கு 8 வந்துருவாங்க, இந்த இடத்துல சஷ்டாஷ்டகமாக வந்துருவாங்க. ஸோ அப்போது அப்படி இருந்து இந்த திசை நடத்தக்குள்ள 11ஆம் இடத்து விஷயங்களை சனி பகவான் ஒரு லாபத்தை தந்துடுவார். பட் ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, வம்பு வழக்குகளை நீங்கள் அனுபவிக்கிறது, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களாலேயே தொல்லைகளை அனுபவிக்கிறது, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கலாம், இல்லை தொழில் ரீதியிலான விஷயங்கள், தேவையற்ற ஒரு வம்பு வழக்குகளை சந்தித்திருப்பீர்கள். அதே மாதிரி ஏன் இதை செஞ்சோம் அப்படின்னு நீங்களே அந்த புக்தி முடிஞ்சோடனே யோசிப்பீங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து இது வேலை செய்யும். சிலருக்கு பார்த்திங்கன்னா உடல் ரீதியிலான பிரச்சனைகள், ஏன்னா சனி பகவான் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா நோய்க்காரகன். ராகு இருக்கக்குள்ள நோயை அதிகம் பண்ணுறது, மருத்துவ செலவுகள் அதிகமாக ஆகிறது. மெயினாக பார்த்திங்கன்னா உறவுகளில் ராகுனாலே பார்த்திங்கன்னா உறவு வகையில் உங்களுக்கு பெரிதான இணக்கமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி விட மாட்டார். உறவுகளால் நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும் ராகு நாள்லாம் இருக்குள்ள. அப்போ சனி ராகு சம்மந்தம் ஏற்படக்குள்ள உறவுகளுக்குள்ள ஒரு விரிசல் ஏற்படக்கூடிய விஷயங்கள், பூர்வீக சொத்துக்களில் ஒரு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஓகே, இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ராகு சனி சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ். இதை எப்படி நீங்கள் சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பொறுமையாக இருக்கிறது அப்படின்றது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி தெய்வீக வழிபாடுகளை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. உங்கள் வீட்டிலே சாமி கும்பிடுங்க, இல்லை கோவிலுக்கு போயும் நீங்கள் சாமி கும்பிடலாம். விநாயகர் ஆஞ்சநேயருடைய வழிபாடை ரெகுலராக பண்ணுறது, ராகு காலத்தில் துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்கிறது, மெயினாக இதை நீங்கள் பண்ணிங்கனாலே போதும். ஸோ நாய்கள் பூனைகளுக்கு உணவிடுறது, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பான தானம். ஏழை எளியோருக்கு உதவி செய்கிறது, செருப்பு தானமாக கொடுக்கறது, பெட்ஷீட் வாங்கி கொடுக்கலாம், ஆடைகள் வஸ்திர தானம் செய்கிறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பரிகாரமாக அமையும். அப்போது ராகு திசை சனி புக்தி நடக்கிறது அப்படின்றது குருவினுடைய பார்வை இல்லை அப்படின்னா இந்த இரண்டு பாவக்கோள்களும் சிறிது பிரச்சனைகள் அப்படின்றதான் தருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்.